அமெரிக்க தேசத்துல சார்லி கிர்க் அப்படின்ற ஒரு நபர், முப்பத்தோரு வயசு தான், வாலிப பையன். அவர் சின்ன பதினெட்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சாரு. காலேஜ் காலேஜா போயிட்டு ஜனங்களோடு கூட பேசினார். அவங்க கிட்ட ஒரு மைக் வச்சுட்டு டிபேட் பண்ணார். எல்லா இடத்திலும் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி உயர்த்தி பேசினார். அவர் சொன்னாரு, அங்கெல்லாம் அமெரிக்கால சர்வ சாதாரணமா எல்லா காரியத்தையும் ஆணுக்கு ஆண் திருமணம் பண்றது, பெண்ணுக்கு பெண் திருமணம் பண்றது, அபார்ஷன் பண்றது, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமா செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல இது தவறு, எங்க அப்பா அம்மா ஏழையா இருக்கிறாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு மூணு நாலு பிள்ளை குழந்தைகள் இருக்குது, அப்போ இன்னொரு குழந்தை வயிற்றுல இருந்த உடனே அதை ஏன் அபார்ஷன் பண்ணக்கூடாது, அவங்க அவங்க அந்த குழந்தை எப்படி போஷிப்பாங்க அப்படின்ன உடனே, நீ ஏழையா இருக்கிற, உங்க அப்பா அம்மா ஏழையா இருக்கிறாங்க, போஷிக்க முடியலன்றதுக்காக உன் தம்பி தங்கச்சியை கொலை பண்ணிருவியா நீ, அது போலதானே வயிற்றுலயும் அது உயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அநேகருக்கு எடுத்துரைத்து ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி எல்லாருக்கும் அவர் சொல்ற வசனம்லாம் டெய்லி பைபிளை வாசிங்க, டெய்லி வேதத்தை வாசிங்க, வேதத்தை டெய்லி கை கொள்ளுங்கள், அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு அதை சொல்லுங்க. இது மூணு காரியங்களை நாம் செய்யும் போது கர்த்தர் நம்மிலே மகிழ்ச்சியா இருப்பார். ஹல்லேலூயா. வசனமா தானே சொல்லுது, சிறுமைப்பட்டு ஆவியில நொறுங்குண்டு அவருடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனை கண்ணோக்கி பார்ப்பேன். பாருங்க, பேசிட்டே இருக்கும்போது தூரத்துல இருந்து ஒரு ஸ்னைப்பர் ஷாட் கரெக்டா கன் வச்சு கழுத்துல சுட்டாங்க, மரித்து போயிட்டார். அவருடைய பேச்சை கேட்க மனதில்லாமல் உலக ஜனங்கள் இவன் ஆணுக்கு ஆண் திருமணம் பண்றது தப்புன்றான், பெண்ணுக்கு பெண் திருமணம் பண்றது தப்புன்றான், அபார்ஷன் பண்ணக்கூடாதுன்றான், கெட்ட பழக்கங்களை ஆல்கஹால் குடிக்காதீங்க, என்னது குடிக்காதீங்க, இவ்வளவுலாம் சொல்றானே, நம்மள ரொம்ப அதை அவங்க கேட்கறதுக்கு டாலரேட் பண்ண முடியாம ஒரு கூட்டத்திலே பேசி கொண்டிருந்த போது எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, இவர் அடுத்த அமெரிக்க ஜனாதிபதியா வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க, பொறுக்க முடியாத ஜனங்கள் அவர் சுட்டு தர எவ்வளவு எதிர்ப்பு, இதுக்கு முன்னாடி எவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்குது, எத்தனையோ பேர் அவரை ஆஹ், தாக்க முயன்று இருக்கிறாங்க. ஆனா எல்லாவற்றிலும் ஆண்டவருக்காக தைரியமாய் நின்று ரத்த சாட்சியாய் மரித்தார். ஹல்லேலூயா. சார்லி கிர்க் பத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரை குறித்து புகழ்ச்சியா சொல்லி இருக்கிறார். என் வெற்றிக்கு அவர்தான் காரணம், அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியாது, எங்க போனாலும் இயேசுனுடைய நாமத்தை உயர்த்தினார். ஹல்லேலூயா. அப்போ இந்த காரியங்களை நீங்கள் கவனிங்க. ஆண்டவருக்காக மரிக்கவும் ஒருவன் துணிகிறான். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை தான் முக்கியம். அவருடைய வசனத்துக்கு எவன் நடுங்குகிறானோ அவனை தான் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பார்.